Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நவம்பர் மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதம். நவம்பர் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாள் என்று சொல்லப்படுது. அப்படின்னு அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நவம்பர் முப்பது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. அன்று தமிழ் மாதம் வந்து கார்த்திகையுடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் அன்று மிக மிக சிறப்பு என்னன்னு பார்க்கும்போது அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த கார்த்திகை அமாவாசையில் கண்டிப்பாக ஒரு சிறப்பு வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம். அது என்ன வழிபாட்டு முறை, அதை செய்கிறதுனால கடன் பிரச்சனை எப்படி தீரும் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கன்னிராசிக்காரங்க முதல்ல உங்கள் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அந்த பரிகாரங்களை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதாவது கார்த்திகை மாத அமாவாசையில் காகம், பசுமாடு ஆகியவற்றிற்கு உணவளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை விட குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் உள்ள சுபகாரிய தடைகள் அனைத்து விலகி சுபிட்சங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தீராத நோய்கள் தீர்வதற்கும் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் இதை விட ஒரு சிறந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கவே முடியாது. அதனால தான் கார்த்திகை அமாவாசையை பற்றி முதல்ல உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மார்கழி மாதம் பாவங்களை போக்கக்கூடிய புனிதமான மாதம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத அமாவாசை ஒரு சிறந்த அமாவாசை. இதில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி பெற கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷம், சர்ப்பதோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்காக பரிகாரம் செய்ய நினைக்கிறவங்க இந்த நாளில் பரிகாரம் செய்வது பர்டிகுலராக ரொம்ப சிறப்பானது என்று சான்றோர்களே வந்து சொல்லியிருக்காங்க. மெயினாக நம்மளுடைய இந்துக்கள் வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமான நாள் வந்து அமாவாசை. மாதத்திற்கு ஒரு முறை என வருடத்தில் பன்னெண்டு அமாவாசைகள் வரும். அதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை அதிக சிறப்பு வாய்ந்ததாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது. அதில் பர்டிகுலராக சொல்லணும்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை மாத அமாவாசையை சொல்லலாம். அப்போ அந்த ஐந்து அமாவாசையில் கார்த்திகை மாத அமாவாசையும் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். நமக்கும் நம் முன் வாழ்ந்த மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை சாந்தப்படுத்துவதற்காகவும் இந்த நாளில் புனித நீராடி தர்ப்பண தானம் ஆகியவற்றை அளிக்கிறது சிறப்பு. அதே போல் கார்த்திகை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டோடு ஆன்மீக வழிபாட்டுக்கும் மிக முக்கியமான நாள். கார்த்திகை மாத பௌர்ணமி எப்படி சிறப்பு மிக்கதோ அதே போல் கார்த்திகை அமாவாசை வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாள். அதுவும் நிதி தொடர்பான பிரச்சனைகளில் சிக்கியிருப்பவர்களுக்கு இது முக்கியமான நாளாக இன்றளவும் சொல்லப்படுது. கார்த்திகை அமாவாசையை பௌமதி அமாவாசை என்றும் இன்னொரு பக்கம் அழைக்கப்படும். கார்த்திகை அமாவாசை அன்று அனுமனையும் சனி பகவானை வழிபடுவதால் வாழ்வில் நம்ம சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள்லேருந்து விடுபட முடியும். கார்த்திகை அமாவாசை நாள் என்பது தேவர்களுடைய தலைவனான இந்திரன், சூரிய பகவான், அனுமன், முன்னோர்கள் ஆகியோரை வழிபட ஏற்ற நாள். இந்த நாளில் அனுமனை வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். அதே போல் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதிக கடன் பிரச்சனை சிக்கி தேக்கிருக்க கூட இந்த நாளில் அனுமன் வழிபாட்டினை முறையாக மேற்கொண்டீங்கன்னா கைமேல் உங்களுக்கு பலன் பார்த்தீங்கன்னு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை அமாவாசை நாளில் தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருகை தருவதாக ஐதீகம். இந்த நாளில் லக்ஷ்மி தேவி பாற்கடலிருந்து அவதரித்ததாகவும் புராணங்களில் சொல்லப்படுது. இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் அதிகாலையில் புனித நீராடி பூஜைகள் பஜனைகள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் இருந்து தானம் வழங்கி லக்ஷ்மி தேவி இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் செல்வ வளமும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நம்மளால் முடிந்த பணம், உணவு, உடை என இல்லாதவர்களுக்கு தானமாக இந்த நாளில் கொடுப்பது மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். அதை கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க ஒவ்வொருவருமே செய்ய வேண்டும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் முப்பதாம் தேதி வருது. இது நவம்பருடைய கடைசி நாளில் வரக்கூடிய அமாவாசை. நவம்பர் முப்பதாம் தேதி காலையில் அமாவாசை தொடங்கி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தான் அமாவாசை முடிகிறது. ஸோ அதனால் நாம் அமாவாசை நவம்பர் முப்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது பண்ணலாம். ஸோ இந்த முப்பதாம் தேதியே புனித நதிகள், கடல், குளம் ஆகியவற்றில் புனித நீராடல்ன்றது ரொம்ப சிறப்பு. இந்த ஆண்டு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில வந்து வருது. சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில கார்த்திகை அமாவாசை வருது. அதனால தான் கடன் பிரச்சனை, நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு வாங்க சொத்து வாங்க யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் வந்து ரொம்ப சிறந்தவர் என்பதை இந்த அமாவாசையில் உங்களுக்கு சொல்கிறேன். அவரை இந்த நாளில் வழிபட்டால் அவருடைய அருளால் வீடு மனயோகம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அப்புறம் அனுமன் கூட மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் அமாவாசையின் போது அவதரித்தார். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசையில் அனுமனுக்கு செந்தூரம், வெண்ணெய் சாத்தி வடமாலை அணிவித்து வழிபாடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் வெற்றிலை மாலை கட்டியும் அணிவிக்கலாம். இதனால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறும், துன்பங்கள் விலகும், இன்பமான வாழ்க்கை அமையும். அனுமனை வழிபடுவதால் சனிதோஷம் உள்ளிட்ட நவக்கிரக தோஷங்கள் விலகும். துளசி மாலை அணிவிக்கிறது, துளசியால் அர்ச்சனை செய்வது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி வைக்கும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நேரம் இந்த கார்த்திகை மாத அமாவாசையுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ கார்த்திகை மாத அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரங்க உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா தான் உங்களால் இந்த அமாவாசைக்கு பிறகு நாட்களை கரெக்டாக உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த அமாவாசைக்கு பிறகு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதுங்கிறது கொஞ்சம் இதுதான். அதனால் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க. நன்மதிப்பு பெறுவதற்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் மட்டும் உண்டாகும். உடற் சோர்வு இதனால் வரலாம். முயற்சிகள் எது செய்தாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அப்புறம் புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து உங்களுக்கு குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனம் தேவை. மொத்தத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படணும் என்று இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள்லாம் வந்து நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். அதனால் சாதுரியமான பேச்சை வந்து இது பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். அலைய நேரிடும்போது கண்டிப்பாக அதை அலையிறது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா அலைஞ்சாதான் அதில் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் வெற்றியும் கிடைக்கும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடும் போது அதை கரெக்டாக வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய விட்டு கொடுத்து செய்யணும். அப்படி விட்டு கொடுத்து செஞ்சால் மட்டும்தான் அதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் வந்து உண்டாகும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படணும். இல்லைன்னா கண்டிப்பாக எதுவுமே உங்களால் பண்ண முடியாது. உறவினர்களுடைய வருகை வந்து வீட்டில் இருக்கும். பெண்களுக்கு கூட எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு கூட பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதனால் அந்த செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நீங்கள் ரொம்ப இதாக பண்ணணும். அதாவது திறமையை வந்து நீங்கள் வெளியே கொண்டு வரணும். அந்த செயல்பாடுகளுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகள் சுமக்க நேரும். முக்கியமாக பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் உண்டாகும். அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர்லாம் வந்து நீங்கள் கூட்டு முயற்சிகளில் ஈடுபடும் போது லாபங்கள் வந்து நிச்சயமாக பெற முடியும். அதனால் கூட்டு முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் நட்சத்திரக்காரங்க ஈடுபடலாம். அப்புறம் அஸ்தத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு ஆரோக்கியம் வந்து நன்றாக இருக்கும். அப்புறம் தொழில் வியாபாரத்தெல்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாபங்கள் வந்து பெருமளவு கிடைக்கும். அப்புறம் சேமிப்பு அடையிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு முழுமையான பலன் திருப்தி இந்த அமாவாசை தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையினால் தைரியத்தை வர வைத்துக்கிட்டு அவற்றை போராடி எதிர்த்து நின்றீங்கன்னா வெற்றி கொள்ள முடியும். அப்புறம் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கடமைகளை செய்யணும். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது. வைத்திய செலவு அல்லது வீண் விரைய செலவு தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரக்தி ஏற்படும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவ்வளோதாங்க. நட்சத்திரத்துக்கு ஏற்பமும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.